கேரளாவிலேயே ரொம்ப ஃபேமஸாக இருக்கு இந்த வாழை இலை அப்பம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். சம்மர்னு வந்தாலே இந்த குட்டீஸுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுத்து பாருங்க. ஹெல்த்தியும் கூட. இந்த ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நம்ம இதுக்கு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்ச இந்த சாம்பார் பருப்பை எடுத்து வச்சுக்கணும். இதுல கால் டீஸ்பூன் உப்பும் போட்டுக்கிட்டு நம்ம மூணு நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா குழஞ்சு வரணும். அந்த டைம்ல நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்து கொஞ்சம் ஓரத்துல வச்சுக்கலாம். இதுக்கான ஒரு மாவை ரெடி பண்ணலாம். அதுக்கு ஒரு கப் கோதம்பு மாவு அல்லனா மைதா மாவு போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இங்க நான் கோதம்பு மாவு தான் எடுத்திருக்கேன், ஹெல்த்தியும் கூட, அதனால தான். இப்ப கோதம்பு மாவுல கால் டீஸ்பூன் சீனி, ஒரு பிஞ்ச் உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். நம்ம சப்பாத்தி பதத்துக்கு தட்டுவோம்ல, அந்த அளவு பிசைஞ்சு எடுத்துக்கணும். அப்பதான் மாவு கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இப்ப மெது மெதுவா அமுக்கி எடுத்துட்டு ஒரு பிடிக்கு கொஞ்சம் தண்ணியும் போட்டுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா குழச்சி வரணும். இப்ப பாருங்க எந்த அளவு குழச்சி வருதுன்னு. அது வரைக்கும் நல்லா குழச்சி எடுத்துக்கணும். உங்களுக்கு தேவையான கலர் பொடி போட்டுக்கலாம். இது கம்ப்ளீட்லி ஆப்ஷனல் தான். இப்ப பாருங்க மாவு கொஞ்சம் கொஞ்சமா குழச்சி எடுக்கிறோம். இப்ப குழச்சி எடுத்தாச்சு. இப்ப இலையில வச்சு இந்த மாதிரி தட்டணும். இப்ப இதுக்கான ஒரு பேஸ்டா ரெடி பண்ணோம். அது இந்த பருப்பு வேக வச்ச பருப்பை கூட நாட்டு சர்க்கரை தேங்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இந்த மாவை பிசைஞ்சு வாழை இலை தட்டி போட்டுக்கிட்டு அதுக்குள்ள இந்த டோவை வச்சு நல்லா பொதியணும். வாழை இலையில நல்லா பொதிஞ்சு எடுத்துக்கணும். இப்ப பாருங்க இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிட்டு இதுல கொஞ்சம் நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த மாவையும் கூட போட்டு நல்லா அமுக்கணும். அமுக்கி வச்சுட்டு இந்த வாழை இலை க்ளோஸ் பண்ணிக்கிட்டு நம்ம அப்படியே இட்லி தட்டுல வச்சு பத்து டு பதினஞ்சு நிமிஷம், மினிமம் முப்பது நிமிஷம் வச்சாலே நல்லா வெந்துடும். இந்த டைம்ல அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். வாழை இலைக்கு கலர் ரொம்ப சேஞ்ச் ஆயிருக்கு. இதை அப்படியே எடுத்து சாப்பிடலாம். அந்த வாழை இலைக்கு அந்த ஃப்ளேவர் அப்படியே இந்த அப்பத்தையும் வந்து டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். இது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை கொடுக்கலாம். இது ஹெல்த்தும் கூட. இந்த ரெசிபியை மறக்காம சேவ் பண்ணி செஞ்சு பாருங்க. இல்லைன்னா யாரு சமைக்கிறாங்களோ அவங்கள்ட்ட கொடுத்து செஞ்சுதா அப்படின்னு கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சனா நம்ம ditto spicy சமையல் சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க பண்ற சின்ன சப்போர்ட் தான் எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாவே இருக்கும். இப்ப நான் இது டீயும் கூட இந்த ஸ்நாக்ஸும் சாப்பிட்டுட்டு வாரேன்.